மராட்டியர் ஆட்சி முன்னுரை. விஜயநகர ஆட்சியின் வீழ்ச்சிக்கு பிறகு பதினேழாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தஞ்சாவூரில் மராட்டியர் ஆட்சி தொடங்கியது. மராட்டிய பேரரசின் ஒரு பகுதியாக தஞ்சாவூர் விளங்கியது. ஆட்சி நிறுவுதல். மராட்டிய பேரரசின் ஒரு பகுதியாக தஞ்சாவூரை மராட்டிய ஆட்சியாளர் ஏகோஜி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கைப்பற்றி ஆண்டார். ஆட்சி காலம் தஞ்சாவூர் மராட்டியர் சுமார் நூற்றி எண்பது ஆண்டுகள் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் தமிழகத்தை ஆண்டனர். ஆட்சி செய்த மன்னர்கள் ஏகோஜி, ஷாஜி, முதலாம் சரபோஜி, துக்கோஜி, பிரதாப் சிங், இரண்டாம் சரபோஜி மற்றும் துல்ஜாஜி போன்ற மன்னர்கள் தஞ்சாவூரை ஆண்டனர். ஆட்சி முறை. மராட்டியர் தங்கள் ஆட்சியில் நடைபெற்றவைகளை கல்வெட்டுகளிலும் செப்பேடுகளிலும் பொறித்து வைத்தனர். நாட்டு பிரிவுகள். தஞ்சை மராட்டிய மன்னர் ஆட்சி புரிந்த நாடு பெரும்பாலும் இன்றைய தஞ்சை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், நாகை மாவட்டம் ஆகிய மூன்று மாவட்டங்களை உள்ளடக்கியிருந்தது. இவர்களில் நாட்டுக்கு கொள்ளிடம் ஆறு வடக்கு எல்லையாக அமைந்தது. வங்காள விரிகுடா கடல் கிழக்கு எல்லையாக அமைந்தது. மேற்கே திருச்சி, புதுக்கோட்டை அரசுகளும் தெற்கே ராமநாதபுர அரசும் எல்லையாக அமைந்திருந்தன. வாணிகம். மராட்டியர் ஆட்சி காலத்தில் வாணிகம் மிகவும் செழிப்பாக நடைபெற்று வந்தது. உள்நாட்டு வணிகர்களுடன் பிரெஞ்சு, போர்ச்சுகீசிய, டச்சு, இங்கிலாந்து நாடுகளின் வாணிக குழுக்களை சேர்ந்த வணிகர்களும் சோழ நாட்டு பகுதியில் வாணிகம் செய்து வந்தனர். வெளிநாட்டு வணிகர்கள் கடற்கரைகளில் தொழிற்சாலைகளையும் சேமிப்பு கிடங்குகளையும் கட்டிக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்நாட்டுக்குள் பொருட்களை வாங்கி கொண்டு வந்து விற்றனர். உள்நாட்டு பொருட்களை வாங்கினர். அவர்களுக்கு பல வணிக சலுகைகளும் அளிக்கப்பட்டன. முதலில் குத்தகைக்கு ஊர்களை பெற்ற வெளிநாட்டினர் பின்னர் தமிழக அரசியலில் ஈடுபட்டு இலவசமாகவும் ஊர்களை பெற தொடங்கினர். நாணய முறை. தஞ்சை மராட்டியர் கால நாணயம் எதுவும் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் செப்பேடுகளில் நாணயங்கள் பற்றிய பல குறிப்புகள் கிடைக்கின்றன. பணம், பொன், வராகன், ராசகோபால சக்கரம், காசு என்ற பல குறியீடுகளை செப்பேடுகளில் காண முடிகிறது. ஒரு செப்பேட்டில் பொன், துளை பொன் என்று குறிப்பிடப்படுகிறது. அஃது உயர்ந்த பொன்னாக இருக்கலாம். கால் பணம், அரை பணம் என்ற வழக்கமும் இருந்துள்ளது. பத்து பணம் கொண்டது ஒரு பொன் என அழைக்கப்பட்டது. பொன்னும் ராசகோபால சக்கரமும் சமமான மதிப்பு கொண்டது காசாகும். சிவாஜியின் தென்னிந்திய படையெடுப்பு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழுலேருந்து எழுபத்தெட்டு வரைக்கும். சிவாஜி மகாராஜா தனது வாழ்நாளின் இறுதி பகுதியில் சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபதுலேருந்து எழுபத்தெட்டாம் ஆண்டுகளில் தென்னிந்தியாவில் ஒரு பெரிய படையெடுப்பை மேற்கொண்டார். இந்த படையெடுப்பு முகலாய பேரரசு மற்றும் பீஜப்பூர் சுல்தான்களின் நிலப்பரப்புகளை கடந்து தென்னிந்தியாவை நோக்கியிருந்தது. செஞ்சிக்கோட்டை இது மிகவும் புகழ்பெற்ற ஒரு வெற்றி. செஞ்சிக்கோட்டை தென்னிந்தியாவின் ஒரு வலுவான கோட்டையாக கருதப்பட்டது. அதை கைப்பற்றியது சிவாஜிக்கு பெரிய புகழை தேடித் தந்தது. இது மராத்தியர்களின் தென்னிந்திய நடவடிக்கைகளுக்கு ஒரு முக்கிய தளமாக மாறியது. வேலூர் கோட்டை. வேலூர் கோட்டையும் சிவாஜியின் படைகளால் கைப்பற்றப்பட்டது. கர்நாடகாவின் பிற பகுதிகள் பெல்காம், தார்வார், மைசூர், திருச்சி போன்ற பல பகுதிகளும் கைப்பற்றினார். கலை இலக்கிய பணிகள். சரஸ்வதி மகால் நூலகம் தஞ்சாவூர் நாயக்க மன்னர்களின் ஆட்சி காலத்தில் சுமார் பதினாறாம் நூற்றாண்டில் சரஸ்வதி பண்டார் என்ற பெயரில் தொடங்கப்பட்டது. பின் தஞ்சை ஆண்ட மராட்டிய மன்னர்கள், குறிப்பாக இரண்டாம் சரபோஜி மன்னர், இந்த நூலகத்தை விரிவுபடுத்தியதிலும் அரிய நூல்களையும் ஓலைச்சுவடிகளையும் சேகரிப்பதிலும் பெரும் பங்கு ஆற்றினார். அவரது பங்களிப்பை நினைவு கூறும் வகையிலே இதற்கு சரபோஜி சரஸ்வதி மகால் நினைவு நூலகம் என பெயரிடப்பட்டது. முடிவுரை. வருவாய் அதிகாரிகள் இவர்கள் ஆட்சியில் திவான் என்ற பெயரில் அழைக்கப்பட்டனர். அமளி முறை வரி திட்டம் மூலம் ஆட்சியின் அதிகாரிகள் விவசாயிகளை சூறையாடத் தொடங்கினர். பின் ஆங்கிலேயர் ஆதிக்கத்தால் இவர்கள் ஆட்சி முடிவுக்கு வந்தது. நன்றி மாணவர்களே. தொடர்ந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் தேர்வுக்கு மிகவும் பயனுள்ளதாக நம்முடைய சேனல் இருக்கும். நன்றி.